அன்று சமையலறையில் கரண்டி பிடித்த கைகள் இன்று மேடையில் மைக் பிடித்து முழங்குகிறார்கள். வீட்டிற்குள் முடங்கி கிடந்தவர்கள் அலுவலகத்தில் ஆண்களை நிர்வகிக்கிறார்கள். இந்த மாற்றமும் எழுச்சியும் ஓர் இரவில் நடந்துவிடவில்லை. சமூகத்தில் பெண்களின் இந்த எழுச்சி மாற்றத்திற்கு காரணம் ஒருவரே, அவர்தான் பெரியார் என்றார் சிந்தனை சிற்பி என போற்றப்படும் சிங்காரவேலர். சாதி ஒழிப்பு செயற்பாட்டாளர், பகுத்தறிவுவாதி, பெண் விடுதலை போராளி என மறைந்து பல ஆண்டுகளாகியும் தனது கருத்தியலால் தமிழ்நாட்டின் தவிர்க்க முடியாத சக்தியாக உருவெடுத்துள்ள ஈ வே ராமசாமிக்கு பெரியார் என்கிற பெயரை சூட்டியதே பெண்கள்தான் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஈவேராவுக்கு பெரியார் என்ற அடைமொழி எப்போது யாரால் வழங்கப்பட்டது? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம்.
தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும், முடியுமான்னு இன்னைக்கு கேட்பீங்க. ஏன் கேட்குறீங்க?
சாதி ஒழிப்புக்கு எதிராக கடுமையாக போராடிய பெரியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் தனது இயற்பெயருக்கு பின்னால் உள்ள நாயக்கர் என்ற சாதி பெயரை நீக்கி பலருக்கும் முன்னுதாரணமாக திகழ்ந்தார். ஈ வே ராமசாமி மீதிருந்த அன்பின் மிகுதியால் சாதி பெயரை துறந்த ஈவேராவை ev ramasamy periyar என முதன் முதலில் அழைத்தது சுயமரியாதை இயக்கத்தின் முக்கிய பிரமுகர்களில் ஒருவரான நாகர்கோயில் சிதம்பரம் பிள்ளைதான் என பெரியார் களஞ்சியம் தொகுப்பில் பெரியாரிய ஆய்வாளரான வே ஆனைமுத்து குறிப்பிடுகிறார். இருந்தாலும் பெரியார் என்கிற பெயர் அப்போது பரவலாக அறியப்படவில்லை. இன்று வரை பெரியார் என்கிற பெயர் பலராலும் உச்சரிக்கப்படுவதற்கு முக்கிய காரணம் பெண்கள்தான். DW தமிழிடம் பேசிய திராவிடர் கழக செயற்பாட்டாளரான வழக்கறிஞர் அருள்மொழி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் ஈ வே ராமசாமியின் பெயரோடு பெரியாரையும் சேர்த்து மக்கள் அழைக்கத் தொடங்கினர். E V Ramasamy Periyar, EVR Periyar, Periyar EVR என பல விதங்களில் அழைக்கப்பட்டு வந்த ஈவேராவை பெரியார் என்கிற சிறப்பு அடைமொழியால் மட்டுமே இனி அழைக்க வேண்டும் என முடிவெடுத்து அதற்கான தீர்மானத்தையும் நிறைவேற்றியது பெண்கள்தான் என குறிப்பிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு நவம்பர் பதிமூன்றாம் தேதி சென்னையில் பெண்களால் நடத்தப்பட்ட வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில்தான் இந்த தீர்மானம் கொண்டு வரப்பட்டதாகவும் அருள்மொழி குறிப்பிட்டார். பெண் கல்விக்கு குரல் எழுப்பியது, இளம் வயது திருமணங்களை எதிர்த்தது, கட்டாய திருமணங்களை ஒழிக்க போராடியது, மறுமணங்களை ஊக்குவித்தது, பெண்களுக்கு சொத்துரிமை என வாழும் காலமெல்லாம் பெண்களின் அடிப்படை உரிமைகளுக்காக குரல் எழுப்பியவர் பெரியார். எலியின் விடுதலைக்கு பூனை எங்காவது முயற்சி செய்யுமா என கேள்வி எழுப்பிய பெரியார், பெண்களின் விடுதலைக்காக ஆண்கள் பேசுவதை விட பெண்களே முன்னின்று உழைப்பதே சிறந்தது என்பதை தொடர்ந்து வலியுறுத்தினார். பெரியாரின் உரைவீச்சால் பெண்கள் பலரும் அடிமைத்தனத்தை உடைத்தெறிந்து கிளர்ந்தெழுந்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பெரியார் உருவாக்கிய சுயமரியாதை இயக்கத்திற்கு வந்த பெண்களை இந்திய எதிர்ப்பு போராட்டங்களுக்கும் பிரதான அரசியல் களத்திற்கும் தள்ளியது பெரியார் தான் என வரலாற்று ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். தமிழ்நாட்டில் பெண்கள் பல வகையான அடக்குமுறைகளை எதிர்நோக்கி வந்த சூழலில்தான் சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் தமிழ்நாடு பெண்கள் மாநாடு நடைபெற்றது. தர்மாம்பாள், மீனாம்பாள், நாராயணி அம்மாள் போன்ற பெண்கள் இந்த மாநாட்டை முன்னின்று நடத்தியதாக கூறிய வழக்கறிஞர் அருள்மொழி, ஈவேராவை இனி பெரியார் என்றே அழைக்கவும் எழுதவும் வேண்டும் என இந்த மாநாட்டில்தான் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாகவும் தெரிவித்தார். மாநாட்டில் நிறைவேற்றப்பட்ட ஐந்து தீர்மானங்களில் பெரியார் என்னும் சிறப்பு பெயர்தான் முதல் தீர்மானமாக இருந்தது. இந்தியாவில் இதுவரை தோன்றிய சீர்திருத்த தலைவர்களால் செய்ய முடியாமல் போன வேலைகளை இன்று நமது தலைவர் ஈ வே ராமசாமி செய்து வருவதாலும், தென்னாட்டில் அவருக்கு மேலாகவும் சமமாகவும் நினைப்பதற்கு வேறொருவர் இல்லாததாலும் அவர் பெயரை சொல்லிலும் எழுத்திலும் வழங்கும் போதெல்லாம் பெரியார் என்ற சிறப்பு பெயரையே வழங்க வேண்டுமென இம்மாநாடு எல்லோரையும் கேட்டுக்கொள்வதாக அந்த தீர்மானத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது.
இந்த மாநாட்டில் தனக்கு வழங்கப்பட்ட பெரியார் என்கிற சிறப்பு பெயரை ஈ வே ராமசாமியும் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார். பெண்களால் வழங்கப்பட்ட பெரியார் என்ற இந்த ஒற்றை பெயர்தான் அன்று முதல் இன்று வரை சமூக நீதி, சமத்துவத்துக்கு எதிரான குரல்களுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்கிறது.